ஹாய், வணக்கம். ரீச்சான்ற பிளேஸுக்கு வந்து ஃபர்ஸ்ட் டைம் நான் வந்தபோது இப்படியெல்லாம் அழகான இந்த அவந்திகை அகமெண்டெல்லாம் இருக்கையில். ஸோ நான் இன்றைக்கு ஸ்பெஷலாக வந்தது வந்து அஹ், இவங்களோட டைமை ஸ்பெண்ட் பண்ணுறதுக்காக தான் வந்தேன் நான். ஃபர்ஸ்ட் டைம் நான் வந்து சோஷியல் மீடியாவில் பார்த்து தான் ரீச்சான்ற ஒரு பிளேஸுக்கு ஃப்ரெண்ட்ஸ் மூலமாக ஃப்ரெண்ட்ஸோடையும் வந்திருக்கிறேன். அஹ் கிட்டத்தட்ட ஒரு அஹ், டே பத்து இருபது தடவை வந்துட்டேன். சரியாக எத்தனை தடவை வந்தேனான்னு சொல்ல தெரியல. ஸோ நான் முதல் வந்ததை விட இப்போ வந்து நிறையவே பிளேஸ் எல்லாம் இங்கே இருக்குது. நான் இன்றைக்கு ஸ்பெஷலாக வந்தது அவந்திகையாகத்தை இவங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு தான் இன்றைக்கு ஸ்பெஷலாக வந்தேன் நான். உண்மைக்கும் ஃபேமிலியையும் கூட்டிகிட்டு வந்தேன் நான். அஹ் என்ன சொல்கிறது, இங்கே வந்தால் எவ்வளவுதான் கஷ்டமோ என்ன தான் கவலையோட என்ன டென்ஷனோட வந்தாலும் இங்கே இருக்கிற பிளேஸ் அண்ட் இப்படியான ஒரு அஹ், பறவைகளை எல்லாம் இந்த கிளியெல்லாம் பார்க்கக்குள்ள மனசு ஒரு சந்தோஷமாக ஹாப்பியாக இருக்குது. ஸோ அதனால் நான் என்னுடைய அனுபவத்தை பகிர்ந்து கொண்டுட்டேன். அஹ் வாங்க எல்லாரும், எவ்வளவோ பேருக்கு இந்த இடம் தெரியாமல் இருக்கும். ஸ்டார்டில் நானும் தெரியாமல் தேடி தேடி தான் வந்தேன் நான். பட் இப்போ பழகி போயிட்டு killinochi யிலேருந்து வந்து வந்து இப்போ பார்த்து இங்கே ஒரு என்ஜாய் ஃபன் பண்ணுறதுக்காக வந்திருக்கிறேன். ஸோ வாங்க எல்லாரும். Okay, thank you.